9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் நடத்தினர். ஆசிரியர் நியமனங்களில் 1% இடஒதுக்கீடு வழங்க கோரிக்கை வைத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ளே கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி அப்புறப்படுத்த முயற்சி செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கல்வி, வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு அறிவித்துள்ள 4% இடஒதுக்கீட்டில் 1% இடஒதுக்கீட்டை பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் கடந்த பல நாட்களாக சென்னையில் பல்வேறு இடங்களில் சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வணக்கம். உண்ணாவிரத தியாகிகள் வாழ்க! உண்ணாவிரத தியாகிகள் வாழ்க! உண்ணாவிரத தியாகிகள் வாழ்க! நம்முடைய பார்வையற்றோர் மற்றும் பட்டதாரிகள் சங்கம் 7ஆம் தேதி 12ஆம் தேதியிலிருந்து இதுகாரும் 4 பேரை உண்ணாவிரதம் வைத்துக்கொண்டு சாலை மறியலிலும் ஒவ்வொரு வருடமாக சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டு வருகிறது. இதனை பார்த்தும் பாராமுகமாக இருக்கின்ற தமிழக அரசை கண்டிக்கின்ற விதமாகவும் அவர்களுடைய ஆதரவு தெரிவிக்கும் முகமாகவும் கன்னியாகுமரி மாவட்டத்திலே இன்று ஒரு நாள் கவன ஈர்ப்பு மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதென்று தீர்மானித்தோம். அதன்படி இந்த உண்ணாவிரத தியாகிகளின் உயிரை காப்பாற்றவும் எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனையான டிஇடி டெட்டில் இருந்து விலக்களித்தல், அடுத்தது டெட்டிற்கு பிறகான தேர்வுகளை நடத்தாமல் இருத்தல், அதுபோல் பல்வேறு சிறப்பு தேர்வுகளை TNPSC சிறப்பு தேர்வுகளை நடத்துதல், அதுபோன்று மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உதவித்தொகைகளை உயர்த்தி வழங்குதல், அது மட்டுமில்லாமல் OAB வாழ்வாதாரம், அதாவது படித்து முடித்துவிட்டு வேலையில் இல்லாமல் இருக்கின்ற உண்ணமுற்றோருக்கு வழங்க வேண்டிய உதவித்தொகையை இரட்டிப்பாக்குதல், அதுபோல் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கின்ற பார்வையற்றோர், படிக்காத பார்வையற்றோர்களுக்கு வழங்கி வருகின்ற 1500 ரூபாயை 5000 உயர்த்தி தருதல் போன்ற 9 அம்ச கோரிக்கை. படிக்கின்ற மாணவர்களுக்கு வாய்ப்பு வசதிக்காக லேப்டாப் மற்றும் வாய்ப்பு வசதிகளை ஏற்படுத்தி தருதல், கல்வி கட்டணத்திலிருந்து முழுவதும் விலக்களித்தல் ஆகிய 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 7 நாட்களாக இன்று 8வது நாளாக போராட்டம் தொடர்கிறது. இதை கண்டும் பாராமுகமாக இருக்கின்ற அரசை கண்டித்து உடனடியாக அழைத்து பேச வேண்டுமாறு இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் எச்சரிக்கை விடுக்கிறோம். இப்படிக்கு இசக்கி அலெக்ஸ் கண்ணன், பார்வையற்றோர் மற்றும் பட்டதாரிகள் சங்கம் ஆயுள் கால உறுப்பினர், கடந்த 95இலிருந்து பல முறை உண்ணாவிரதம்.